ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் கத்திரிக்காய் மோர் குழம்பு எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். ரெண்டு கத்திரிக்காய் எடுத்து அதை நீள வாக்கில் கட் பண்ணி தண்ணியில் போட்டிருக்கேன். ஒரு பாத்திரத்தில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டால் சூடானோடனே கட் பண்ண கத்திரிக்காயை சேர்த்து பொன்னிறம் ஆகுறது வரைக்கும் வதக்கி விட்டுடலாம். கத்திரிக்காய் நல்லா வதங்கட்டும். ஒரு மிக்ஸ் ஜாரில் ஒரு பல் பூண்டு, ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சம் ஜீரகம், ரெண்டு ஸ்பூன் பொருட்கடலையும் சேர்த்து நல்லா பொடிச்சு எடுத்துருக்கேன். இதுக்கு கூடால முக்கால் கப்பு தயிரும் சேர்த்துருக்கேன். இப்போ இதை எல்லாத்தையும் ஒரு தடவை கூட அடைச்சி எடுத்துட்டேன். கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா நல்லா பொன்னிறமாக வதங்கிட்டு அதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டேன். அதே பாத்திரத்தில் எண்ணெய் மீதி இருக்குது, அதில் கொஞ்சம் கடுகு, வத்தல் மிளகாய், கருவேப்பிலை போட்டு தாளிச்சிட்டு அரைச்சி வச்ச அரைப்பையும் சேர்த்து தேவையான அளவு தண்ணி விட்டு கூடவே வதக்கி வச்ச கத்திரிக்காய், தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக மஞ்சள் தூள், கொஞ்சம் காயப்பொடியும் போட்டு லேசாக கொதிக்க விடலாம். இப்போ கொதி வந்துட்டு கொஞ்சம் மல்லியில் போட்டு இறக்கி விட்டுட்டேன். சூப்பரான கத்திரிக்காய் மோர்க்குழம்பு ரெடி ஆயிட்டு. நீங்களும் செய்து பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோட சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.